வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேர்களே, இன்று முதல் தீர்க்கதரிசிகளின் புத்தகத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். தீர்க்கதரிசிகள் ஆசாரியர்களிடமிருந்து எவ்வாறு வேறுபடுகின்றனர் என்பதை இன்று கற்றுக்கொள்வோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த சில வாரங்களாக குடும்பம் என்ற தலைப்பில் நிகழ்ச்சிகளை கேட்டு வந்தோம். மீண்டுமாக வேதாகம பகுதிக்கு கடந்து செல்கிறோம். வேத பாடசாலையின் நோக்கம் முழு வேதாகமத்தையும் முறைப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகும். ஆகவே வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு செய்தியை கேட்க ஆயத்தமாகுங்கள். இன்று முதல் நாம் ஒரு புதிய பகுதிக்குள் கடந்து செல்கிறோம். புதிய ஏற்பாட்டு பார்வையில் இந்த பகுதி பழைய ஏற்பாட்டின் சாரமாக விளங்குகிறது. புதிய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசிகளும் என்று கூறப்படுவதை கவனித்திருப்போம். இது பழைய ஏற்பாட்டை குறிக்கும் சொல்லாகும். இவ்வாறு புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டை அடிக்கடி குறிப்பிடுவதன் மூலம் இரண்டு முக்கிய பகுதிகளை குறித்து நம்மிடம் பேசுகிறது. முதல் முக்கிய பகுதியான நியாயப்பிரமாணம் என்பது ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் ஆகிய ஐந்து புத்தகங்கள் ஆகும். இரண்டாவது பகுதியாகிய தீர்க்கதரிசிகள் என்பது இப்போது நாம் படிக்க இருக்கிற பகுதிகளை குறிக்கிறது. வேதாகமம் முழுவதையும் நாம் படிக்கும்போது பத்து வகையான புத்தகங்கள் இடம்பெற்றிருப்பதை கவனிக்க முடியும். பழைய ஏற்பாட்டில் ஐந்து வகையான புத்தகங்களும் புதிய ஏற்பாட்டில் ஐந்து வகையான புத்தகங்களும் உள்ளன. பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாண புத்தகங்கள், வரலாற்று புத்தகங்கள், கவிதை புத்தகங்கள், பெரிய தீர்க்கதரிசிகள், சிறிய தீர்க்கதரிசிகள் என ஐந்து வகையான புத்தகங்கள் உள்ளன. புதிய ஏற்பாட்டில் நான்கு சுவிசேஷங்கள், ஒரு வரலாற்று புத்தகம், பவுலின் கடிதங்கள், பொதுவான நிருபங்கள், தீர்க்க தரிசன புத்தகமாகிய வெளிப்படுத்தின விசேஷம் என ஐந்து வகையான புத்தகங்கள் உள்ளன.
பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாண புத்தகங்களுக்கும் தீர்க்க தரிசன புத்தகங்களுக்கும் நடுவில் இரண்டு வகையான புத்தகங்கள் உள்ளன. அவைகள் வரலாற்று புத்தகங்கள் மற்றும் கவிதை புத்தகங்கள் ஆகும். யோசுவா முதல் எஸ்தர் வரையுள்ள புத்தகங்கள் வரலாற்று புத்தகங்கள் ஆகும். யோபு முதல் உன்னத பாட்டு வரையுள்ள புத்தகங்கள் கவிதை புத்தகங்களாகும். இந்த புத்தகங்களைத்தான் நாம் கடைசியாக படித்து முடித்துள்ளோம். வரலாற்று புத்தகங்களின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், அவைகள் தீர்க்கதரிசிகள் வாழ்ந்த, பிரசங்கித்த, துன்புற்று மரித்த காலங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறது. எந்தெந்த தீர்க்கதரிசிகள் எங்கு வாழ்ந்தார்கள், எங்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள் போன்ற விவரங்களை கொடுப்பது வரலாற்று புத்தகமாகும். பழைய ஏற்பாட்டின் முக்கிய சாரம் நியாயப்பிரமாண புத்தகங்களிலும் தீர்க்க தரிசன புத்தகங்களிலும் அடங்கியுள்ளது. நியாயப்பிரமாண புத்தகங்களை வேதாகமத்தின் மூளைக்கல் என்று கூறலாம். தீர்க்க தரிசன புத்தகங்களை படிக்கும்போது பழைய ஏற்பாட்டின் மற்றொரு முக்கிய பகுதியை படிக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. புதிய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் என்று பல முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போஸ்தலனாகிய பவுல் சங்கிலிகளால் கட்டப்பட்டு அகிரிப்ப ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வரப்பட்ட போது சங்கிலிகளால் கட்டப்பட்ட கைகளை உயர்த்தி, அகிரிப்பா ராஜாவே, தீர்க்கதரிசிகளை விசுவாசிக்கிறீரா? விசுவாசிக்கிறீர் என்று அறிவேன் என்றார். பொதுவாக வேதாகமம் நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசிகளும் என்று கூறும்போது அது புத்தகங்களை எழுதிய தீர்க்கதரிசிகளையே குறிப்பிடுகிறது. அநேக தீர்க்கதரிசிகள் புத்தகங்களை எழுதவில்லை. உதாரணமாக எலியா ஒரு சிறந்த தீர்க்கதரிசியாவார். ஆனால் அவர் புத்தகம் எழுதவில்லை. ஆகவே புதிய ஏற்பாடு தீர்க்கதரிசிகளை நினைவு கூறும்போது புத்தகங்களை எழுதிய தீர்க்கதரிசிகளையும் இன்னும் பிற தீர்க்கதரிசிகளையும் சேர்த்தே குறிப்பிடுகிறது. பழைய ஏற்பாட்டில் பதினேழு தீர்க்கதரிசன புத்தகங்கள் உள்ளன. ஆனால் பதினாறு தீர்க்கதரிசிகளே உள்ளனர். ஏனெனில் எரேமியா தீர்க்கதரிசி இரண்டு புத்தகங்களை எழுதியுள்ளார். எரேமியா மற்றும் புலம்பல் எரேமியாவால் எழுதப்பட்ட புத்தகங்களாகும். ஒவ்வொரு தீர்க்கதரிசன புத்தகங்களை குறித்ததான பொது கருத்தை அறிந்திருத்தல் அவசியம். முதலாவது, நாம் தீர்க்கதரிசிகளை ஆசாரியர்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நியாயப்பிரமாண புத்தகங்களில் ஆசாரியன் ஒரு ஆவிக்குரிய தலைவராக காணப்படுகிறார். மக்களுடைய பாவங்களுக்காக தேவனை நோக்கி மன்றாடுவதனால் ஆசாரியன் நியாயப்பிரமாண புத்தகத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார். மேலும் ஆசாரியன் கர்த்தருடைய மக்களின் ஆசிரியராக செயல்படுவதாலும் முக்கிய பங்கு வகிக்கிறார். மக்களுக்கு வேதாகமத்தை விளக்கிச் சொல்லிக் கொடுப்பது ஒரு ஆசாரியனின் கடமை. மக்களுக்கு வேதாகமத்தில் ஏற்படுகிற சந்தேகங்கள், பலி செலுத்தும் விஷயங்களில் ஏற்படுகிற சந்தேகங்கள் ஆகியவற்றை தீர்த்து வைப்பதும், மேலும் சாக்கிரமெந்துகளை கற்றுக் கொடுக்கும் பணியைத்தான் ஆசாரியர்கள் ஆசரிப்பு கூடாரத்திலும் பின்னர் சாலமோனால் கட்டப்பட்ட தேவாலயத்திலும் செய்து வந்தனர்.
ஆசாரியன் லேவி குடும்பத்தில் பிறப்பதினாலேயே ஆசாரியனாகிறான். ஆகவே அநேகமாக அவர்கள் நேர்மையற்றவர்களாகவும் பாவிகளாகவும் காணப்பட்டனர். ஓசியா ஜனங்களுக்கு எப்படியோ ஆசாரியனுக்கும் அப்படியே என்று கூறுகிறார். மக்கள் பாவம் செய்த போதும் தேவ துரோகிகளாய் காணப்படும் போதும் ஆசாரியர்கள் அவர்களை திருத்த முன்வரவில்லை. ஆகவே தான் ஓசியா ஜனங்களுக்கு எப்படியோ ஆசாரியனுக்கும் அப்படியே என்று கூறுகிறார். ஆசாரியர்கள் நேர்மையற்றவர்களாகவும் பாவிகளாகவும் செயல்பட்டதால் அவர்களை பின்பற்றும் மக்களும் பாவிகளாக வாழ்ந்தனர். இந்த நேரத்தில்தான் தீர்க்கதரிசிகள் தோன்றினர். தீர்க்கதரிசிகள் ஆசாரியர்களைப் போல் பிறப்பினால் தீர்க்கதரிசிகளாக பணியாற்றவில்லை. அவர்கள் தங்கள் பரிசுத்தமான வாழ்க்கை நிமித்தம் தீர்க்கதரிசிகளாக தேவனால் அழைக்கப்பட்டனர். இரண்டு மூன்று தீர்க்கதரிசிகள் மட்டுமே ஆசாரிய பணியிலிருந்து தீர்க்கதரிசிகளாக அழைக்கப்பட்டனர். சிலர் யூத அரசவையிலிருந்து தீர்க்கதரிசிகளாக அழைக்கப்பட்டனர். ராஜாக்களோடு தொடர்புள்ள தீர்க்கதரிசிகளை வரலாற்று புத்தகங்களில் படித்தோம். சிலர் மிகவும் சாதாரண நிலையிலிருந்தே தீர்க்கதரிசிகளாக அழைப்பு பெற்றனர். உதாரணமாக ஆமோஸ், நான் மந்தை மேய்க்கிறவனும் காட்டத்தி பழங்களை பொறுக்கிறவனுமாயிருந்தேன். ஆனால் மந்தையின் பின்னாலே போகிற போது கர்த்தர் என்னை அழைத்து தீர்க்க தரிசனம் சொல்லு என்று உரைத்தார் என்று கூறுகிறார். ஆசாரியர்களைப் போன்று தீர்க்கதரிசிகள் வம்சாவளியாக தோன்றியவர்கள் அல்ல. ஆசாரியன் என்பவன் மக்களுக்காக தேவனுடைய சந்நிதிக்கு சென்று மன்றாடுபவன். தீர்க்கதரிசி தேவனின் சந்நிதியிலிருந்து மக்களுக்கு தேவனுடைய செய்தியோடு வருகிறவர் ஆவார். தீர்க்கதரிசிகள் பிரச்சனைகள் மிகுந்த காலத்தில் தோன்றினர். பிரச்சனைகள் இல்லாத காலத்தில் தீர்க்கதரிசிகளும் இல்லை என்று கூறலாம். புத்தகங்களை எழுதிய தீர்க்கதரிசிகள் வாழ்ந்த காலம் நானூறு வருடமாகும். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது மிகவும் எளிது. ஏனென்றால் ஆதியாகமத்திற்கும் யாத்ராகமத்திற்கும் இடைப்பட்ட காலம் நானூறு வருடங்கள். நியாயாதிபதிகள் இஸ்ரவேலரை நியாயம் விசாரித்த காலம் நானூறு வருடங்கள் மற்றும் பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் இடைப்பட்ட காலம் நானூறு வருடங்கள். தீர்க்கதரிசிகள் கிறிஸ்துவுக்கு முன் எண்ணூறு முதல் நானூறு ஆண்டு வரை தீர்க்க தரிசனம் உரைத்தனர். இந்த குறிப்பிட்ட காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் பாவிகளாக காணப்பட்டனர். எனவே தான் தீர்க்கதரிசிகளும் தோன்றினர். தேசம் அருவருப்பால் நிறைந்திருந்தது. அவர்கள் தங்கள் தேவனாகிய யெகோவாவை மறந்து வேறே தேவர்களை சேவித்தபடினாலே அசிரியர்களும் பாபிலோனியரும் அவர்களை நெருக்கினார்கள். பெரும்பாலான தீர்க்கதரிசிகள் அசிரிய பாபிலோனிய படையெடுப்பிற்கு முன்னும் சிலர் படையெடுப்பின் போதும் தீர்க்கதரிசனம் உரைத்தனர்.
பதினாறு தீர்க்கதரிசிகளில் மூன்று பேர் பாபிலோனிய படையெடுப்பிற்கு பின் தீர்க்க தரிசனம் உரைத்தனர். அவர்கள் சிறை திரும்புதலை குறித்தும் தேவாலயத்தை திரும்ப கட்டும் பணி குறித்தும் தீர்க்க தரிசனம் உரைத்தனர். அநேக தீர்க்கதரிசிகள் படையெடுப்பிற்கு முன்னரும் படையெடுப்பின் போதும் தங்கள் பணியை செய்து வந்தனர். வடக்கு ராஜ்யத்தில் அசிரிய ராஜாவின் படையெடுப்பிற்கு முன்னரும் தெற்கு ராஜ்யத்தில் பாபிலோனிய படையெடுப்பிற்கு முன்னரும் தீர்க்க தரிசனம் உரைத்த தீர்க்கதரிசிகளின் செய்தி என்னவென்றால், நீங்கள் உண்மையிலே உங்கள் பாவ வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பினால், உங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையை சீர்படுத்துவீர்களானால் அசிரிய பாபிலோனிய படையெடுப்புகள் நிகழாது என்பதாகும். ஆனால் தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகள் புறக்கணிக்கப்பட்டது. தீர்க்கதரிசிகள் ஏளனம் செய்யப்பட்டனர், விரட்டப்பட்டனர், கொல்லப்பட்டனர். மக்கள் தங்களுக்கு செவி கொடாததைக் கண்ட தீர்க்கதரிசிகள் வர இருக்கும் படையெடுப்பை குறித்தும் சிறைவாசம் குறித்தும் பேசலாயினர். இதுவே உங்கள் பாவத்திற்கு தேவன் அருளும் நியாய தீர்ப்பாகும் என்று கடிந்து பேசினர். வடக்கு ராஜ்யத்திலிருந்து சிறை சென்றவர்கள் மீண்டும் தங்கள் தேசம் திரும்பவில்லை. அவர்களை குறித்து வேதாகமம் எதுவும் கூறவில்லை. அசிரியர்கள் வடக்கு ராஜ்யத்தை கைப்பற்றிய நூறு வருடத்திற்கு பின்னர் பாபிலோனியர்கள் தெற்கு ராஜ்யத்தை நோக்கி படையெடுத்தனர். இந்த நேரத்தில் தீர்க்கதரிசிகள் தரிசனம் பெற்று மக்களுக்கு நம்பிக்கையின் செய்தியை கொடுத்தனர். ஆகவே அவர்கள் ஜனங்களை நோக்கி, நீங்கள் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வருவீர்கள், எழுபது வருடத்திற்கு பின்னர் உங்கள் தேசத்திற்கு திரும்பி வருவீர்கள் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தனர். அவர்கள் பாபிலோனிய சிறை திரும்புதலை கர்த்தராகிய தேவனின் கிருபை என்று எண்ணினர். தீர்க்கதரிசிகள் சமுதாய சீர்திருத்தம் குறித்தும் பேசினர். அவர்கள் இன்று சில செய்தியாளர்கள் கூறுவது போல் சமுதாய சீர்திருத்தம் குறித்து மட்டும் பேசவில்லை. அவர்கள் செய்தியானது மக்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்புவதையும் ஆன்மீக எழுச்சி பெறுவதையுமே முக்கிய குறிக்கோளாக கொண்டிருந்தது. மூன்றாவது, தீர்க்கதரிசிகள் கர்த்தரின் ஜனங்கள் உலகமெங்கும் சிதறடிக்கப்படுவதை குறித்து பேசினர். அவர்கள் சிதறடிக்கப்படுவதை குறித்து பேசினாலும் சிதறடிக்கப்பட்டவர்கள் ஒன்று சேர்க்கப்படுவதையும் வலியுறுத்தினார்கள். அவர்கள் பாபிலோனிய சிறை திரும்புதலை குறித்து பேசினாலும் அவற்றில் மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனங்களையும் காணலாம். மேசியா வருகையின் தீர்க்க தரிசனங்களையும் பாபிலோனிய சிறையிலிருந்து திரும்பி வருவதை குறித்த தீர்க்க தரிசனங்களையும் வேறுபடுத்தி காண்பது மிகவும் அரிது. அதுபோலவே மேசியாவின் முதலாம் இரண்டாம் வருகையை குறித்தான தீர்க்க தரிசனங்களையும் பிரித்து பார்ப்பது மிகவும் அரிது. தீர்க்கதரிசிகள் கிறிஸ்துவின் வருகையை இரண்டாக பிரித்து கூறுகின்றனர். கிறிஸ்து முதலாவது முறை துன்பப்படுகிற இரட்சகராகவும் உலகத்தின் பாவங்களுக்காக தம் உயிரையே கொடுப்பவராகவும் வருகிறார். அதற்கு பின் அவர் மீண்டும் வருகிறார். இதையே நாம் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை என்று கூறுகிறோம். இரண்டாம் வருகையில் இயேசு பூமியையும் அதிலுள்ள யாவற்றையும் ஒழுங்குபடுத்த வருகிறார்.
இந்த மேசியா தீர்க்க தரிசனங்கள் தீர்க்கதரிசிகளின் பாபிலோனிய சிறை திரும்புதல் செய்தியோடு கலந்து காணப்படுகிறது. அன்பானவர்களே, தீர்க்கதரிசிகளும் ஆசாரியர்களும் கர்த்தருடைய வார்த்தையை மக்களுக்கு போதித்தனர். ஆசாரியர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு விளக்கமளிக்கும் ஆசிரியர்களாக செயல்பட்டனர். மக்களுக்கு வேதாகமத்தில் ஏற்படுகிற சந்தேகங்கள், பலி செலுத்தும் விஷயங்களில் ஏற்படுகிற சந்தேகங்கள் ஆகியவற்றை தீர்த்து வைப்பதும் ஆசாரியனின் கடமை. மேலும் ஆசாரியன் மக்கள் பாவம் செய்யும் போது அவர்களுக்காக தேவனிடம் மன்றாடும் பிரதான பணியை செய்தார். தீர்க்கதரிசிகளோ கர்த்தருடைய வார்த்தையை அதிகாரத்தோடும் வல்லமையோடும் போதித்தனர். தீர்க்கதரிசிகள் மக்களை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படியும் கர்த்தருடைய வார்த்தையை அவர்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டும் போதித்தனர். மேலும் ராஜாக்கள் தேவனுக்கு விரோதமாக செயல்படும் போது அவர்களையும் கண்டித்து உணர்த்தினர். இவ்வாறு தீர்க்கதரிசிகள் ஆசாரியர்களிடமிருந்து வேறுபடுகின்றனர். தீர்க்கதரிசிகளின் பணி என்ன என்று கற்றுக்கொள்ள இருக்கிறோம். தேவ சித்தம் இல்லையெனில் தேவனுடைய பணி தடைபடும் இடங்களில் அறைகூவல் விடுப்பதுதான் தீர்க்கதரிசிகளின் பிரதான பணியாகும். தேவனுடைய பணி பாதிக்கப்படும் போது தேவன் தீர்க்கதரிசிகளை எழும்ப பண்ணுகிறார். அவர்கள் அந்த குறிப்பிட்ட தடை நீங்கும் வரை பணியாற்றினர். அந்த தடை நீங்கிய பின்னர் மீண்டும் தேவனுடைய பணி உலகில் ஒழுங்காக செயல்படுகிறது. ஆகவே பிரச்சனைகள் தடைகள் இல்லாத போது தீர்க்கதரிசிகளும் எழும்பவில்லை. கடந்த நிகழ்ச்சியில் குறிப்பிட்டது போல் எழுதப்பட்ட தீர்க்கதரிசிகள் வாழ்ந்த காலம் நானூறு வருடங்கள் ஆகும். எழுதப்பட்ட தீர்க்கதரிசிகள் என்று நாம் குறிப்பிடுவது ஏசாயா முதல் மல்கியா வரையுள்ள பதினாறு தீர்க்கதரிசிகள் ஆகும். இந்த காலத்தில் கர்த்தருடைய மக்கள் இரண்டு முக்கிய பிரச்சனைகளை சந்தித்தனர். ஒன்று, அசிரியர்கள் வடக்கு ராஜ்யத்தின் மீது படையெடுத்து அவர்களை சிறைப்பிடித்து சென்றனர். இரண்டு, பாபிலோனியர்கள் தெற்கு ராஜ்யத்தின் மீது படையெடுத்து அவர்களை சிறைப்பிடித்து சென்றனர். தீர்க்கதரிசிகள் இந்த இரண்டு பிரச்சனைகளையும் சுட்டிக்காட்டினர். அவர்கள் பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து யூதர்கள் தங்கள் தேசம் திரும்பி வந்து தேவனுடைய சித்தம் மீண்டும் உலகில் செயல்படும் வரை தீர்க்க தரிசனம் உரைத்தனர். தேவனுடைய பணி என்பது தேவனுடைய ஜனங்கள் ஒன்று சேர்க்கப்படுதலும் அவர்கள் மூலமாக மேசியாவும் ரட்சிப்பும் உலகிற்கு வருவதும் ஆகும். தீர்க்கதரிசி என்ற சொல் இரண்டு வார்த்தைகளின் சங்கமமாகும். முன்பாக நில் மற்றும் பிரகாசி என்ற இரண்டு வார்த்தைகளும் சேர்ந்ததுதான் தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசிகள் தேவனுடைய வார்த்தைக்கு முன் நின்று அந்த வார்த்தையை பிரகாசிக்க செய்தனர். இதன் மூலம் கர்த்தருடைய ஜனங்கள் வேதாகமத்தை புரிந்து கொண்டனர். தீர்க்கதரிசிகள் தேவ வார்த்தையை ஜனங்களின் வாழ்க்கையோடு பொருத்தி காட்டியும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுமாறும் அவர்களுக்கு போதித்தனர். எலியா ஒரு சிறந்த தீர்க்கதரிசி.
அவர் காலத்தில் ஜனங்கள் தங்களை எகிப்திலிருந்து வழிநடத்தி வந்த தேவனாகிய கர்த்தரை மறந்து பாகாலை வணங்கி சோரம் போயினர். தேவ ஜனங்கள் பாகாலை நமஸ்கரித்த காரணத்தினால் தேவ பணி பாதிக்கப்பட்டது. ஆகவே தேவன் தீர்க்கதரிசியாகிய எலியாவை எழும்ப பண்ணினார். எலியா இந்த பிரச்சனை தீரும் வரை தீர்க்க தரிசனம் உரைத்தார். கடைசியாக பாகாலின் தீர்க்கதரிசிகள் அனைவரும் தேசத்திலிருந்து அகற்றப்பட்டனர். பாபிலோனிய சிறையிருப்பின் போது யூதர்கள் நம்பிக்கை அற்றவர்களாக காணப்பட்டனர். இந்த சமயத்தில்தான் தேவன் தானியேலை தீர்க்கதரிசியாக தெரிந்து கொண்டார். ஒருவேளை இன்றைய உலகம் தலைகீழாக மாறிவிட்டது என்று வைத்துக் கொள்வோம். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள் அனைவரும் தாங்கள் மரணமடையும் வரை நிலக்கரி சுரங்கத்தில் பணி செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஆலயங்களும் ஜெப வீடுகளும் மூடப்பட்டு விட்டன. இந்த நேரத்தில் என்ன சம்பவிக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். பெரும்பாலானோர் கர்த்தரின் பணி முடிவடைந்து விட்டது என்று கூறுவர். ரோம சாம்ராஜ்யத்தின் ஒடுக்குதலின் போதுதான் திருச்சபை வளர்ந்தது என்பதை மறந்து விடுவார்கள். முதல் மூன்று நூற்றாண்டுகளில்தான் திருச்சபை பலமுள்ள சபையாக இருந்தது. தேவ ஜனங்கள் ஒடுக்கப்பட்டாலும் நசுக்கப்பட்டாலும் தேவ பணி நின்று விடுவதில்லை. எழுபது வருட சிறைவாசத்திற்கு பின் யூதர்கள் பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து தங்கள் தேசம் திரும்பி வந்தனர். இந்த எழுபது வருடங்களும் யூத ஜனங்கள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டியதிருந்தது. ஆகவே தான் கர்த்தர் தானியேல் என்ற வாலிபனை எழும்ப பண்ணினார். யூதர்கள் சிறையிருப்பு காலம் முடியும் வரை நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் தானியேலை அழைத்தார். தானியேல் சிறையிருப்பின் காலமாகிய எழுபது வருடமும் வாழ்ந்து வந்தார். எருசலேம் நகரம் பிடிக்கப்பட்ட போது தானியேல் இளம் வயதுள்ளவராக காணப்பட்டார். எசேக்கியேலும் தானியேலும் ஒரே வயதினர். எசேக்கியேல் தானியேலுக்கு பின் ஒன்பது வருடங்கள் கழித்து பாபிலோன் சென்றார். அப்போது அவருக்கு இருபத்தி ஐந்து வயது. ஆனால் தாவீதோ தம்முடைய பதினான்காவது வயதில் பாபிலோனுக்கு சென்றார். இந்த இளம் வயது வாலிபனைத்தான் தேவன் தீர்க்கதரிசியாக எழுப்பினார். இவர் மூலமாகத்தான் தேவன் பாபிலோனில் எவ்வாறு வசிக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். தானியேல் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து திரும்பும் வரை ஜனங்கள் எவ்வாறு தேவனுக்கு பிரியமானவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எடுத்து கூறினார். ஒருவேளை கடவுள் இல்லை என்று கூறும் நாத்திகர்கள் இந்த உலகை பிடித்துவிட்டனர் என்று வைத்துக் கொள்வோம்.
ஒரே இரவில் போதகர்கள் அனைவரும் காணாமல் போய்விடுவார்கள். ஒருவேளை நீங்கள் இவர்களுக்கு என்ன சம்பவித்தது என்று ஆச்சரியப்படலாம். இந்த விதமான சூழ்நிலையில் நாம் வாசிக்க வேண்டியது தானியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம்தான். ஏனெனில் இப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையில் தேவனை எவ்வாறு பற்றிக் கொள்வது என்பதை தானியேல் புத்தகம் நமக்கு விளக்குகிறது. அதுதான் அன்றும் இன்றும் தானியேல் தீர்க்கதரிசியின் பணியாக இருக்கிறது. தீர்க்கதரிசிகள் அனைவரும் இந்த பணியைத்தான் செய்தனர். ஆகவே ஒவ்வொரு தீர்க்கதரிசியை குறித்து படிக்கும் போதும் இந்த தீர்க்கதரிசி எழுப்பப்படும் போது என்ன பிரச்சனைகளை தேசம் சந்தித்தது, எவ்வாறு தேவ பணி தடைப்பட்டிருந்தது என்ற கேள்வியை நாம் கட்டாயம் கேட்க வேண்டும். எவ்வாறு இந்த தீர்க்கதரிசியின் பணி பிரச்சனைகளை தீர்த்தது என்ற கேள்வியையும் கேட்க மறந்துவிடக்கூடாது. உதாரணமாக ஆகாய் தீர்க்கதரிசியின் காலம் யூதர்கள் பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து திரும்பினர். எருசலேமில் தேவ ஆலயத்தை கட்டுவதே தேவனுடைய பணியாகும். யூதர்கள் தேவாலயத்தை திரும்ப கட்டும்போது பல பிரச்சனைகளை சந்தித்தனர். அவர்கள் ஆலயத்தை திரும்ப கட்ட அனுமதி பெற்றிருந்த போதும் ஆலயத்தை திரும்ப கட்டும்போது எதிர்ப்புகள் காணப்பட்டது. எதிர்ப்புகள் கிளம்பிய போது அவர்கள் ஆலயத்தை கட்டும் பணியை நிறுத்திவிட்டனர். ஆகவே அவர்கள் தங்கள் வீடுகளை கட்டுவதில் கவனம் செலுத்தினர். ஆகாயை தேவன் எழுப்பும் வரை அவர்கள் இவ்வாறே காணப்பட்டனர். ஆகாய், இந்த வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் மச்சு பாவப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படியான காலம் இதுவோ என்று கேட்கிறார். தேவ ஆலயத்தை கட்டும்படி மக்களை உற்சாகப்படுத்துகிறார். ஆகாயின் போதனையால் மக்கள் தங்கள் வீடுகளை கட்டுவதை விட்டு தேவ ஆலயத்தை கட்ட முன் வருகின்றனர். அவர்கள் தேவனுக்கும் ஆலயத்தை கட்டுவதற்கும் முக்கியத்துவம் கொடுத்தனர். ஆகாய் தோன்றி தேவனுடைய பணி நிறைவேற தீர்க்கதரிசனம் உரைத்தார். இதுதான் ஆகாயின் பிரதான பணியாகும். பழைய ஏற்பாடு முழுவதும் தீர்க்கதரிசிகள் இவ்வாறு செயல்படுவதை நாம் காண்கிறோம். புதிய ஏற்பாட்டில் நிருபங்கள் தீர்க்கதரிசிகளின் பணியை செய்வதை காணலாம். நிருபங்கள் என்பது அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்ட கடிதங்களாகும். புதிய ஏற்பாட்டில் திருச்சபையை கட்டியெழுப்பதுதான் தேவனுடைய பணியாகும். திருச்சபையில் பிரச்சனைகள் ஏற்படுகிற போதும், திருச்சபை பிரச்சனைகளை எதிர்நோக்கும் போதும் தேவன் அப்போஸ்தலர்களை எழுப்பினார். இவர்கள் குறிப்பிட்ட திருச்சபைக்கு நிருபங்களை எழுதினர். இவர்கள் திருச்சபையில் பிரச்சனைகள் ஓயும் வரை பணியாற்றினர். நாம் தீர்க்கதரிசிகளின் புத்தகங்களை படிக்கும்போது எந்த பிரச்சனை தேவனுடைய பணியை பாதித்தது, அது அந்த குறிப்பிட்ட தீர்க்கதரிசியின் ஊழியத்தால் எவ்வாறு நிவர்த்தியானது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும்.
நாம் புதிய ஏற்பாட்டு நிருபங்களை வாசிக்கும் போது இதில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள தியான குறிப்புகளை கவனமாக படிக்க வேண்டும். தேவன் நமது மூலம் திருச்சபை கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். தீர்க்கதரிசிகளும் அப்போஸ்தலரும் எவ்வாறு தேவ பணியை நிறைவேற்றினரோ அவ்வாறே நாமும் செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் வசிக்கும் இடத்தில், பணியாற்றும் இடத்தில் ஒருவேளை தேவ சித்தம் நிறைவேற்றப்படாமல் தேவனுடைய பணி பாதிக்கப்படும் போது நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தீர்க்கதரிசிகள் அப்போஸ்தலர்கள் உரைத்த அதே பிரச்சனைகள் இன்றும் காணப்படுமானால் நாம் அவர்கள் வாயிலாக மக்களோடு பேச முடியும். ஒருவேளை கர்த்தர் நம்மையும் ஒரு தீர்க்கதரிசியாகவே அந்த இடத்தில் வைத்திருப்பார். கர்த்தர் நமது வாழ்க்கை மூலமாகவும் பணியாற்றுகிறார். நாம் அவரது சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து செயல்படுகிறோமா? நாம் அவரது சித்தத்தை அறியாமல் செயல்படும் போது தேவ பணி பாதிக்கப்படுகிறது. இந்நேரத்தில் நாம் தீர்க்க தரிசன புத்தகங்களையும் அப்போஸ்தலரின் நிருபங்களையும் வாசித்து தேவ சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். தீர்க்கதரிசிகளின் புத்தகங்களை நாம் கட்டாயம் படிக்க வேண்டும். ஏனெனில் புதிய ஏற்பாட்டு திருச்சபைகள் சந்தித்த அதே பிரச்சனைகளை பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் சந்திக்கவில்லை. தீர்க்கதரிசிகளின் புத்தகம் நமக்கு முற்றிலும் வேறுபட்ட செய்தியை கொடுக்கிறது. ஆகவே தான் தீர்க்கதரிசிகளின் புத்தகங்களுக்கு வேதாகமத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. வேதாகமத்தில் ஒவ்வொரு பகுதிக்கும் கொடுக்கப்பட்டுள்ள இடம் மிகவும் முக்கியம் வாய்ந்தது. வேதாகமத்தில் நான்கு சுவிசேஷங்கள் உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் வரலாறு எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. இயேசுவின் வாழ்க்கை வரலாறில் எந்த பகுதி முக்கியத்துவம் பெறுகிறது என்று பார்ப்போமானால், நான்கு அதிகாரங்களில் இயேசுவின் பிறப்பும் அவரது முப்பது ஆண்டுகால வாழ்க்கை வரலாறும் கொடுக்கப்பட்டுள்ளது. எண்பத்தி ஐந்து அதிகாரங்களில் அவரது கடைசி மூன்று ஆண்டுகால வாழ்க்கை கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவற்றில் இருபத்தி ஏழு அதிகாரங்கள் இயேசுவின் கடைசி ஒரு வார கால வாழ்க்கையை குறித்து பேசுகிறது. ஆகவே இயேசுவின் பிறப்பு மற்றும் முதல் முப்பது வருட வாழ்க்கையை விட அவரது கடைசி ஒரு வார வாழ்க்கையே முக்கியத்துவம் பெறுகிறது என்ற முடிவிற்கு வருகிறோம். அதுபோல தீர்க்கதரிசிகளின் புத்தகமும் வேதாகமத்தின் ஒரு நீண்ட பகுதியாக இருப்பதால் அது முக்கியத்துவம் பெறுகிறது. அதற்காகவே கர்த்தர் தீர்க்கதரிசிகளின் புத்தகங்களுக்கு நீண்ட பகுதியை ஒதுக்கியுள்ளார். தீர்க்கதரிசிகளின் வரலாற்று குறிப்புகளையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். அவர்கள் எந்த காலத்தில் வாழ்ந்தார்கள் என்பதை நாம் ஏற்கனவே படித்தோம். வேதாகமத்தின் புத்தகங்களை அவைகளின் கால அட்டவணையில் கொண்டு வர முயற்சிப்பது மிகவும் சிரமமாகும். ஏனெனில் அவைகள் எழுதப்பட்ட கால அடிப்படையில் நமக்கு கொடுக்கப்படவில்லை. ஆகவே அவற்றை வரிசைப்படுத்துவது நமது கடமையாயிருக்கிறது.
தீர்க்கதரிசிகளின் காலத்தில் நாம் இரண்டு படையெடுப்புகளையும் இரண்டு முறை சிறைப்பிடித்துச் செல்லப்படுவதையும் காண்கிறோம். முதலாவது அசிரியர்களின் படையெடுப்பும் வடக்கு ராஜ்யம் சிறைப்பிடிக்கப்பட்டதும் ஆகும். இரண்டாவது பாபிலோனியர்களின் படையெடுப்பும் தெற்கு ராஜ்ய மக்களாகிய யூதர்கள் சிறைப்பிடித்துச் செல்லப்பட்டதும் ஆகும். தீர்க்கதரிசிகள் இந்த இரண்டு காரியங்களும் குறித்தே அதிகம் பேசுகின்றனர். தீர்க்கதரிசிகள் நான்கு நகரங்களின் வீழ்ச்சி குறித்து பேசுகின்றனர். வரலாற்று புத்தகங்கள் இஸ்ரவேல் யூத ராஜ்யங்களின் தோற்றமும் வளர்ச்சியும் குறித்து பேசுகிறது. கவிதை புத்தகங்கள் இந்த ராஜ்யங்களின் பொற்காலத்தை பற்றி பேசுகிறது. ஆனால் தீர்க்கதரிசிகளின் புத்தகம் ராஜ்யங்களின் வீழ்ச்சியை குறித்து பேசுகிறது. பிரியமானவர்களே, தீர்க்கதரிசிகளின் புத்தகங்களை படிக்கும்போது ராஜ்யங்களின் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் மட்டும் படிக்காமல் அதில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள சவால்களையும் தியான குறிப்புகளையும் கவனிக்க வேண்டும். குறிப்பாக தீர்க்கதரிசிகள் தேவனுடைய பணியையே நிறைவேற்றினர். இன்றும் தேவனுடைய பணியை நம்மை கொண்டு நிறைவேற்ற தேவன் சித்தமுள்ளவராயிருக்கிறார். தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்து தீர்க்கதரிசியின் புத்தகத்தை கற்றுக்கொள்வோம்.
அன்பர்களே, இன்றைய நாளில் தேவனுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காக நன்றி கூறுகிறோம். உங்கள் கடிதங்கள் எங்களுக்கு மிகவும் உற்சாகத்தை கொடுக்கிறது. எனவே தொடர்ந்து உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.